நேயர்களுக்கு பொதிகை பாரதி கண்ணனுடைய அன்பான வணக்கங்கள். நீண்ட இடைவேளைக்கு பின் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இணைய வழி சந்திப்பில் முடியும் என்றால் விடியும் என்ற மோட்டிவேஷனோடு நாம் தொடர்கின்றோம். நம்மை உருவாக்கிய தாய் தந்தையருக்கும் நம்மை உயர்வாக்கிய ஆசிரியர்களுக்கும் நாமே காணிக்கை. ஆம் மாணவர்களே, நம் சிந்தனையானது எப்படி இருக்க வேண்டும், எதை பற்றி இருக்க வேண்டும் என அழகாக பாரதி பேசுவார். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லன என்ன வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும். ஆம், பாசிட்டிவ் தாட். பாசிட்டிவ் தாட்டுக்கு இதைவிட சிறப்பாக யார் சொல்ல முடியும்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதை ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் முயற்சி எதுவானாலும் அந்த முயற்சியை சிறப்பாக செய்வோம். வளமூட்டும் வார்த்தை, நம்முடைய வார்த்தையானது வளமூட்டும் வார்த்தையாக அமைய வேண்டும். அதைத்தான் வள்ளுவ பெருந்தகை இனிய உளவாக இன்னாத ஊரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்பார். திருமூலர் தெய்வமோ யாவருக்குமாம் இன்னுரைதானே என்று சொல்வார். அந்த வார்த்தை தான் அவர்களை மேலே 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 முடியும் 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 என்றும் விடியும் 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 என்றும் உயர்த்தும். ஒரே அளவுள்ள இரண்டு குதிரைகள் லாயத்தில் நிற்கின்றன. அங்கு எது குட்டி எது தாய் என்று கண்டுபிடிப்பதற்காக யாராலும் முடியவில்லை. ஒரு வயதான மூதாட்டி வந்தார். குறைந்த அளவு உணவை இரண்டு குதிரைக்கும் மத்தியில் வைத்தார். அந்த தாய் குதிரையானது அந்த இரையில் பெரும்பாலான பங்கை தன்னுடைய குட்டி குதிரைக்கு தள்ளிக்கொண்டே இருந்தது. அது குறைவாக தின்றது. இப்போது இது தாய் குதிரை, இது குட்டி குதிரை என்று அந்த பெரும் மூதாட்டி அழகாகச் சொன்னார். அந்த அக்ரிணைக்கு கூட தன் குழந்தைகளுக்கு உணவூட்டி நாம் மகிழ வேண்டும் என்று இருக்கின்றது. இது இயல்பாகவே வந்த ஒன்று. தாய் என்றாலே அன்புதானே, தாய் என்றாலே பாசம்தானே. அழகாக சிட்டுக்குருவிகள் கூட்டுக்குள் உட்கார்ந்து கொண்டு வாயை பிளக்கின்ற போது எங்கிருந்தோ பொறுக்கி வந்த அந்த நெல்மணியை அதன் வாயில் கொண்டு வந்து உணவாக கொடுக்கக்கூடிய பாங்கு. அணில் நல்ல வைக்கோலால் செய்யப்பட்ட அந்த கூட்டில் இரண்டு குட்டிகளை ஈனுகின்றது. அந்த குட்டிகளுக்கு பால் கொடுத்துவிட்டு தானும் உணவருந்த செல்கின்றது என்றால் அகிரணைக்கு என்னே என்னே பாசம். ஆம் அன்பர்களே, ஒரு பண்ணையில் ஒரு கன்றுக்குட்டியானது பசுமாட்டை விட்டு தப்பி ஓடோடி வந்துவிட்டது. தெருவீதிக்கு ஓடி வந்தது. தெருவீதிக்கு ஓடி வந்த அந்த கன்றுக்குட்டியை அந்த பண்ணையால் அந்த பண்ணையினுடைய உரிமையாளர் இழுத்து கொண்டே இருக்கிறார். அது வர மறுக்கிறது. கயிறை முறுக்கி முறுக்கி சுற்றுகிறது. அப்போது அங்கு ஒரு சீமாட்டி, சின்ன சீமாட்டி சிறுமி ஒருத்தி வந்தாள். அவள், அங்கிள் நீங்கள் போங்க, அந்த கன்றுக்குட்டியை நான் கொண்டு வருகிறேன், என்னால் முடியும் என்றாள். பண்ணையார் ஓரத்தில் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த சின்னஞ்சிறு சீமாட்டி தன்னுடைய மோதிர விரலையும் நடுவிரலையும் அந்த கன்றுக்குட்டியின் வாயில் சப்ப கொடுத்தாள். அது பசுவினுடைய பால்மடி ஞாபகம் வந்தது. அவள் பின்னாலேயே வந்தது. மாட்டு பசுமாட்டை சென்றடைந்தது. ஆக முடியும் என்றால் விடியும். கடினமான நேரங்களில் நாம் வந்து என்ன எதிர்பார்க்க வேண்டும்னா, சோ what என்பதை விட what next, அது என்ன ஆச்சு, அதனால் என்ன என்பதையே நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அடுத்து என்ன, what next என்று நாம் சிறப்பாக யோசித்தோமானால் அத்துணையும் வெற்றிதான். கஷ்டம், வேதனை, துன்பம், துயரம் அத்துணையும் வரும்போதும் நாம் வேண்டும் சிந்தனை மாற்றமாக இருக்க வேண்டும். அந்த மாற்றம் சிந்தனையில் சீற்றமாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனையானது சீழ்பிடித்த சிந்தனையாக இருக்கக்கூடாது. கடினமான சூழ்நிலையில் சோவாட் என்பதை விட நாம் what next என்றே சிந்தித்தால் முடியும், முடியும், முடியும். நிறைவாக உருவு கண்டு எல்லாமே வேண்டும் என்று சொல்வார்கள் நம்முடைய பெரியவர்கள். மாற்றக்கூடிய மாற்றம், சில மாற்றங்கள் நம்மிடம் இருக்கும். மாற்ற முடியாத மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் கூடிய மாற்றங்களை மாற்ற முடியாத மாற்றத்தால் நாம் வெல்ல வேண்டும். மாற்ற முடியாத மாற்றம் என்பது நம்முடைய மூலதனம். கமலஹாசன் நன்றாக அழகு, நல்ல கலர், நல்ல ட்ரெஸ் பண்ணுவார், நல்ல நடிக்கின்றார். இது அவருக்கு ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ். ஆனால் நடிகர் செந்தில் குள்ளமான உருவம், கருப்பான உருவம், அவருடைய உருவத்தை பார்த்தாலே, ஆனால் அந்த மாற்ற முடியாத மாற்றத்தையும் அவர் சிறப்பாக ப்ளஸ் ப்ளஸ்ஸாக பாசிட்டிவாக முடியும் முடியும் என்று சொன்னாரே, அதுதான் முடியும் என்றால் விடியும். நிறைவாக சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால், கதகளியோ பரதநாட்டியமோ ஆடுவதற்கு கால் கண்டிப்பாக தேவை. காலே இல்லாதவர்கள் ஆட முடி ஆட முடியுமா என்றால் அதை நிரூபித்து காட்டியவர் தான் மயூரி சுதா சந்திரன். கால் இல்லாத போதும் மரக்கால் வைத்து மிகச்சிறப்பாக பரதநாட்டியம் ஆடி அந்த மயிலே ஆடி வருவது போல அவர் ஆடி காட்டினார். உரமூட்டும் எண்ணங்கள் நம்மை சுற்றி இருக்கும்போது முடியாது முடியாது என்று நாம் எண்ண வேண்டாம். முடியும் என்றால் விடியும். அதுவே நம்முடைய தாரக மந்திரம் என்று சொல்லி மிகச்சிறப்பாக இந்த மோட்டிவேஷனில் முடியும் என்றால் விடியும் என்ற தாரக மந்திரத்தோடு உங்களிடம் சிந்திப்பதற்கு அற்புதமான வாய்ப்பினை தந்த அத்துணை பேர்களுக்கும் பொதிகை பாரதி கண்ணனுடைய நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.